வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனமான சுந்தரம் பிரேக் லைனிங்ஸ் லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, நமக்கு புரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்வதற்கு இப்போதைக்கு உடனடியாக ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன படித்தவர்கள் இந்த வேலைக்கு தேவை அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ பாஸ் ஆர் ஃபெயில் ஆனவங்க, அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோ பாஸ் ஆர் ஃபெயில் ஆனவங்களும் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா மந்த்லி வழங்கப்படும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. டிப்ளமோ பாஸ் ஆனவங்களுக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு ரூபா சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸும் உண்டு. இதுவே பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ படித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொரு ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, காலை எட்டு மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் ஒரு ஷிஃப்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான்கு மணியிலிருந்து இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் இரண்டாவது ஷிஃப்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நைட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணியிலிருந்து காலை எட்டு மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான டாக்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா tenth mark sheet, twelfth mark sheet, diploma and I T I certificate, Aadhaar card, passport size photos தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. பேங்க் பாஸ்புக்கும் தேவைப்படுது. நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் பாடி லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.